அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய துவாக்கள் அனைத்துமே நமக்கு கபூலாக்கக்கூடிய, இன்னும் பலவிதமான பலன்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறப்பு மிகுந்த சலவாத்தை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். அந்த சலவாத்தானது சலாத்துன் நாரியா. இந்த சலவாத்தை ஓதி பலருமே பலனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சலவாத்திற்கு மிகுந்த சிறப்புகள் இருக்குது. எனவே இந்த சலவாத்தை இன்று ஜும்மாவுடைய நாளில் நம்ம ஓதும்போது இன்னும் பல மடங்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மா நாளில் நம்மள பலருமே அதிகம் அதிகம் செலவாத்து ஓதக்கூடியவங்களாக இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு பதிலாக இந்த செலவாத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா மிகுந்த சிறப்பு நமக்கு கிடைக்கும். ஏன்னா இதனுடைய பொருள் அவ்வளோ ஒரு சிறந்த பொருளாக இருக்குது. நம்முடைய அனைத்து தேவைகளையுமே இந்த செலவாத்து நிறைவேற்றி தரக்கூடியது. இன்னும் இந்த செலவாத்து கஷ்டங்களை நீக்கக்கூடியது. நம்ம எந்த துவா கேட்டாலுமே அல்லாஹ் தஆலா மறுக்காமல் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான செலவாத்துன்னே சொல்லலாம். இந்த செலவாத்தை அரபிலையும் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அரபி தெரியாதவங்க தமிழில் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், எங்கள் நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களது கிளையார்கள் மற்றும் தோழர்கள் அனைவரின் மீதும் ஒவ்வொரு கண் இமைக்கும் அளவுக்கும் ஒவ்வொரு மூச்சுவிடும் அளவுக்கும் இன்னும் நீ அறியும் சகலத்தினுடைய எண்ணிக்கையின் அளவிற்கும் பூரண ஆசியையும் செலவாத்தையும் சலாமையும் பொழிவாயாக. அந்நாயகத்தின் பொருட்டு முடிச்சுக்கள் அவிழும், கஷ்டங்கள் நீங்கும், தேவைகள் நிறைவேறும், ஆசைகள் பூர்த்தியாகும், முடிவுகள் அழகுறும். இன்னும் கார்மேகங்கள் அவர்களது சங்கையான முகத்தை கொண்டு மழையைச் சொரியும். இந்த செலவாத்தை மொரோக்கோ நாட்டில் குழப்பங்கள் சோதனைகள் ஏற்படுகின்ற போது தூய ஆடை அணிந்து நறுமணம் பூசி மன தூய்மையோடு இந்த செலவாத்தை நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது அல்லது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு முறை ஓதுவாங்களாம். நெருப்பு பஞ்சை எவ்வளவு வேகமாக கரித்து விடுமோ அந்த அளவுக்கு இந்த செலவாத்தினுடைய பயனால் சோதனைகள் அகலும், தேவைகள் நிறைவேறும். எனவேதான் இந்த செலவாத்திற்கு நாரியா நெருப்பு செலவாத் என்று அழைக்கப்படுகிறது. இந்த செலவாத்தை ஒரு நாளைக்கு நாற்பத்தி ஒரு தடவை ஓதுறதை நம்ம வழக்கமாக்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நினைக்காத இடத்துல இருந்தெல்லாம், நம்ம அறியா புறத்தில் இருந்தெல்லாமே அல்லாஹத்தால நமக்கு ரிசுக்கை அதிகமாக்குவானா. இன்னும் இந்த செலவாத்தை நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் நம்ம பதினோரு முறை நம்ம வழக்கமாக ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய ரிசுக்கில் எந்த விதமான குறைகளும் இல்லாமல் செல்வத்தில் உயர்ந்த நிலையை அல்லாஹத்தால நமக்கு கொடுக்குறானாம். எவ்வளவு சிறப்பு பாருங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை நம்ம வழக்கமாக தொடர்ந்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நம்ம பதினோரு முறை ஓதி வந்தோம் அப்படின்னா செல்வத்தில் குறைகளே இருக்காது. நம்ம பரக்கத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு அதிகமாக்கி கொடுப்பான். இன்னும் இந்த செலவாத்தை நம்ம தினமும் நாற்பத்தி ஒரு முறை அல்லது நூறு முறை நம்ம வழக்கமாக ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா துயரங்கள் எல்லாமே, கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே நம்மை விட்டு தூரமாகுமா. இன்னும் நம்ம என்ன துவா கேட்டாலுமே அல்லாஹ் தஆலா நமக்கு அதை நிறைவேற்றி தருவான். இன்னும் இந்த ஒரு செலவாத்தை நம்ம உள தூய்மையோடு நம்ம இஹ்லாஸோடு நம்ம கேட்கறது அப்படிங்கிறது தான் நமக்கு மிக மிக முக்கியம். ஏன்னா உள தூய்மையோடு கேட்டால் மட்டும்தான் நம்முடைய துவாக்கள் கபூலாகும். இன்னும் இந்த செலவாத்தை நம்ம தொடர்படியாக நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நமது நபியவர்களை கனவுல காணக்கூடிய நற்பாக்கியமும் நமக்கு கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் தேவைகள் நிறைவேறணுமோ, யாருக்கெல்லாம் கஷ்டங்கள் நீங்கணுமோ, இன்னும் செல்வத்தில் உயர்ந்த நிலையை அடையணுமோ, கண்டிப்பாக இந்த செலவாத்தை நீங்கள் வழமையாக நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவில் ஓதிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா பதினோரு முறை ஓதுங்க, அல்லது ஒரு நாற்பத்தி ஒரு முறை ஓதுங்க, அல்லது நூறு முறை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுடைய தேவை எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா உடனடியாக தீ வேகத்தில் உங்களுக்கு பதில் தருவான். இன்னும் இந்த செலவாத்தை ஒரு பெரிய தேவையை நீங்கள் நிய்யத்து வச்சு நீங்கள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு முறை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அந்த பெரிய தேவையை உங்களுக்கு வெகு விரைவாக உங்களுக்கு நடத்தி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பெரிய தேவை இருக்குது, எனக்கு அது நிறைவேறணும், நான் என்ன அமல் செய்யலாம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த செலவாத்தை நீங்கள் ஓதி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய துவாக்கள் கபூலாகும். எனவே இன்றைக்கு ஜுமாவுடைய நாளில் இந்த செலவாத்தை நீங்கள் ஜுமா தொழுகைக்கு பிறகுல இருந்து நீங்கள் இஷா வரைக்குமே நீங்கள் நாற்பத்தி ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் மனதில் நியத்து வச்சுக்கோங்க, என்னுடைய இந்த ஒரு ஹாஜத் எனக்கு நிறைவேறணும், என்னுடைய இந்த கஷ்டங்கள் நீங்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு தேவையை நீங்கள் நியத்து வச்சு நீங்கள் இதை நாற்பத்தி ஒரு முறை நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா வெகு விரைவாக உங்களுக்கு அதை நடத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இன்றைக்கு ஜுமா நாளில் கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாகும். அதுவும் இந்த சிறப்புமிக்க செலவாத்தை ஓதக்கூடிய நற்பாக்கியமும் நமக்கு கிடைக்குது. எனவே இந்த அற்புதமான செலவாத்தை இன்று நாம் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.